ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி, 74வது தலைப்பு, விவாகம். 8 வித விவாகங்கள் தொடர்ச்சி. காட்டுக்கட்டைகளாக கொடூரமான பழக்க வழக்கங்களோடு உள்ள வனவாசிகளும் இருக்கிறார்கள். உள்ளூர அவர்களிடம் நாகரிகவாசிகளை விட உயர் பண்புகள் இருக்கும். இவர்களாலும் சமூகத்துக்கு அநேக பிரயோஜனம் இருக்கும். ஆனால் இவர்களுக்குள் எப்போதும் தங்களுக்குள்ளே சண்டை, சச்சரவு, ஃபேமிலி ஃபியூட் நிறைய இருப்பதுண்டு. இம்மாதிரி சந்தர்ப்பங்களில் இவர்களுக்கு ராட்சச பைசாச விவாகங்களை கூட அனுமதித்தாக வேண்டியிருக்கிறது. விவாகத்துக்கு பிற்பாடு தன்னால் சண்டையெல்லாம் போய் சௌஜன்யமாகி விடுவார்கள். இதே மாதிரி ஷரீர புஷ்டி, பௌதிகமான சந்தோஷங்கள் முதலியவற்றை விசேஷமாக கொண்ட க்ஷத்திரியர் போன்றவர்களுக்கு காந்தர்வமும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பெண்கள் தாங்களாகவே விவரமறிந்து புருஷனை தேடி மாலையிடுகிற ஸ்வயம்வர உரிமையை கூட பெற்றிருக்கிறார்கள். இதனால்தான் வேதத்தை அடியொற்றிய ஹிந்து லா ஆன தர்மசாஸ்திரங்களில் 8 விதமான விவாகங்களையும் அனுமதித்திருக்கிறது. மந்திரபூர்வமாக விவாகம் செய்து கொள்வதற்கு இந்த 8 விதமான வதூவரர்களுக்கும் ரைட் கொடுத்திருக்கிறது. இவற்றிலே பிராம்ம விவாகம்தான் சிரேஷ்டமானது. அது பெண்ணானவள் ரித்துவாவதற்கு முன்பே செய்யப்பட வேண்டியது. பிரதானம் பிராகிருத்தோஹோ என்று தர்மசூத்திரத்திலேயே இருக்கிறது. பையனின் உபநயனஸ்தானத்தில் பெண்ணுக்கு 7வது வயசில் கர்ப்பத்தை கூட்டி 8வது வயசில் செய்ய வேண்டிய விவாகம் அது. துரதிருஷ்டவசமாக சில பெண்களுக்கு பிள்ளையாக தேடி வந்து செய்து கொள்ளும் பிராம்ம விவாகம் நடக்காத போது வயசு ஏறிவிடுகிறது. பிறகு தெய்வமாகவோ ஆர்ஷமாகவோ பிராஜாபத்தியமாகவோ நடக்கிறது. இவை மட்டுமே பிராமணருக்கு ஏற்பட்டவை. இதரர்களுக்கு இவற்றோடு வேறு விதமான கல்யாணங்களும் வயசு வந்த பெண்ணே ஸ்வயம்வரமாக தேர்ந்தெடுப்பது அல்லது காந்தர்வமாக செய்து கொள்வது உள்பட அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.